ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் திராட்சை பழத்தை பற்றி பதினோரு இடத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எதுக்குருள் குர்ஆன அல் அனப அஹத அஷரத்த மர்ரா, பதினோரு இடத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இந்த திராட்சை பழம். ஹதீஸ்ல வருகிறது, இந்த பழத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக அபூ நயீம் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஹிப்பு அகலல் அனப, திராட்சை பழத்தை சாப்பிடுவதை ரசூலுல்லாஹ் மிக விரும்பினார்களாம். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லும்போது ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வஃபில் அர்லி கிதாவும் முத்தஜாவிராத்தும் வஜன்னாத்தும் மின் அஅனாபின் வஸரஉன் வநகீலும் வஸின்வானு வகைர சின்வானி. தொடர்ந்து அடர்த்தியாக ஏன்னா திராட்சை பழ தோட்டம், விவசாயம், வநகீலும் சின்வானும் அதிகமான கிளை உள்ள பேரித்த மரம், வகைர சின்வானி கொஞ்சமாக இருக்கக்கூடிய கிளை பழம் கொத்தாக இருக்கக்கூடிய கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த பேரிச்ச மரம். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு என்ன சொல்றான், இஸ்காஹி மாஹி வாஹிதி, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தண்ணி தான். ஒன் வல்லிலு பகலஹா அலா பகலின் ஃபில் உக்லி ஃபில் அகலி, அதை சாப்பிடுறதுல இதுல ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஒவ்வொரு சிறப்பு, ஒண்ணுக்கு மேல ஒன்று சிறப்பா இருக்கு, ஆனா ஒரே தண்ணி தான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்ன ஃபி தாலிக லஆயாத்தின் லிகௌமின் யௌகினூன், விளங்கக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தார்களுக்கு இதுல படிப்பினை இருக்கு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல சூரத்துல அபசாவுல அல்லாஹ் சொல்றான், ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமி, மனிதன் அவன் சாப்பிடக்கூடிய அவன் சாப்பிடக்கூடிய உணவை கொஞ்சம் பார்க்கட்டும், அது எப்படி வருது அப்படின்னு அல்லாஹ் அதுல அப்படி தொடர்ந்து சொல்றான். சொல்லும்போது என்ன சொல்றான், சாப்பாடு சொல்லல, உணவுகளை தான் அல்லாஹ் சொல்றான். அதை எப்படி நாம வெளி வெளியாகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதை சொல்லி சொல்லி காட்டுகிற பொழுது மிக அற்புதமா சொல்கிறான். தும்ம சக்கக்கு நல்ல சக்கா, பூமியை நாம் பிளக்க வைத்தோம். அம்பத்துனா ஃபீஹா ஹப்பம், அதிலிருந்து நாம் வித்து வித்துகளை ஏன்னா விளைக்க முளைக்க செய்தோம். வ இனபம் வ அல்பா, திராட்சையும் திராட்சையும் வ அல்பா பூ பூண்டுகளை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி எல்லாம் சொல்கிறான், வ ஃபாகிஹத்தன் அப்பா, பழங்களையும். இங்க திராட்சைன்னு சொல்லிட்டு அடுத்த தொடர்ல என்ன எல்லாம் சொல்றான், வ ஃபாகிஹத்தன் அப்பா, ஏன்னா அதாவது வந்து பழங்களையும் புற்பூண்டுகளையும் நம்ம எதற்கு ஆகியிருக்கோம் சொன்னா மத்தா அல்லக்கும், உங்களுக்கு அதுல நிறைய பிரயோஜனம் இருக்கு பழங்கள்ல. இன்னைக்கு நம்ம என்ன பழம் அதிகமாக சாப்பிடுறது இல்லை, வேற நாடுகள்ல எல்லாம் பழங்கள் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்ம சவுதி அரேபியாவில் போனோம்னு சொன்னா பழத்தை தான் கொண்டு வந்துருவாங்க. முதல்ல நம்ம போறீங்க டீயை தான் கொடுப்போம், அவங்க பழம் சாறு பழம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா பழத்துல அவ்வளவு பிரயோஜனம் இருக்குது. அது அல்லாஹ் சொல்லிட்டான், மத்தா அல்லக்கும், உங்களுக்கு அதுல நிறைய பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்றான். இப்ப இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த திராட்சை பழத்தை பத்தி சொல்லி காட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க, இது வந்து வஹுவ அஃதலுல் ஃபவாகிஹா, பழங்கள்லேயே மிக உயர்ந்த பழம். வஅக்ஸருஹா மனாஃபி, இதுல நிறைய பிரயோஜனங்கள் இருக்கு, எடுக்க எடுக்க அது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. வஹுவ யுஅக்கிலு ரத்தபன் வ யாபிசன், இது அப்படியே பச்சையாவும் சாப்பிடலாம், காய்ந்து சாப்பிடலாம், வஅகலர் அப்படியே புடுங்கின உடனே சாப்பிடலாம்.
வயானியா, அதை படுக்க வச்சு சாப்பிடலாம், அந்த காயை படுக்க வச்சு சாப்பிடலாம் சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. அந்த அவங்க சொல்றாங்க, வகுவ ஃபாகிகத்தும் மகள் பாக்கியா, பழங்களுக்கும் பழங்கள்ல சிறந்தது. வகுவத்தம் மகள் குவ அகுவாத்தி, சக்தி அளிக்கக்கூடியதிலே இது சக்தி அளிக்கக்கூடியது. வ அதாமும் மகள் அதாமி, இது மசாலா, மசாலாவிலே சிறந்த மசாலா. இந்த பானம் இருக்குது மிக அற்புதமான ஒரு பானம் அப்படின்னு சொல்றாங்க. வ தவாவும் மகள் அதியத்தி, இதுல நோய்களுக்கு மருந்து இருக்குது. வ ஷராபும் மகள் அசுரியத்தி, குடிப்பதில் மிக இனிப்பு இருக்கு, மிக சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை எழுதுறாங்க. அதாவது இந்த புல்லுல் அனபி முஜப்பப், முஜப்பப்னா உலர்ந்த திராட்சை. அல்லாஹ் வந்து உலர்ந்த திராட்சைன்னு சொல்ல போறாங்க. இவங்க சொல்றாங்க, அபு நயீம் அவங்க கிதாபுல எழுதுறாங்க, இந்த உலர்ந்த திராட்சை, ஒவ்வொரு திராட்சை இருக்கிறது இது சிறந்த உணவு, அசதியை போக்குமா. அவங்க என்ன எழுதுறாங்க, வயசீலுல் ஹசியான், உடல்ல உள்ள சோர்வை இந்த காய்ந்த திராட்சை போக்கும். வயதில் கலப, கோபத்தை தணிக்குமா. இந்த திராட்சை அதிகமாக சாப்பிடுறது ஏன்னா கோபத்தை தணிக்குமா. கவ்வியுல் அல்சாப, நரம்பை பலப்படுத்தும், நரம்பு நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். அடுத்து சொல்றாங்க, வ இதா அலப்துஹு இலா தபஹக ஃபஇன்னஹு யப்தி ராயிகத்து தய்யிபா. இந்த உலர்ந்த திராட்சையை சாப்பிட்டுல போட்டா, சாப்பாட்டுல உணவுல போட்டா உணவு சுவை கொடுக்கும். ராயிகத்து தய்யிபா, நல்ல வாடையை எடுத்து கொடுக்கும். இன்னைக்கு பாக்குறோம், இந்த பிரியாணி சமைக்கிறதுல, நெய் சோறு சமைக்கிறதுல திராட்சை, காய்ந்த திராட்சை எழுதுவாங்க. பழத்தை போட முடியாது. எல்லா சாப்பாட்டுலையும் விருந்து நடக்கிறது வீட்லயும் பார்ப்போம், வீட்லயும் போடுவாங்க அந்த சாப்பாட்டுல. ஆனா அதிகமா போடுறது இல்லை. அது போட்டா அந்த சா அவங்க எழுதுற கிதாப்ல சாப்பாட்டினுடைய சுவையை தூக்கி கொடுக்குமா, நல்லா சாப்பிடுறதுக்கு இன்பமா இருக்குமா, அதனுடைய வாடையும் மிக சிறந்ததா இருக்கும் அப்படின்னு அவங்க எழுதுறாங்க. எழுதிட்டு சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, எத்திரிதுல் பல்கம, அது என்ன, சளியை போக்கும். எஜுஅலுல் வஜ்ஹ ஜதுபா, முகத்துல கவர்ச்சி இருந்தா. இந்த திராட்சை பழத்தை சாப்பிட்டுன்னு சொன்னா, காய்ந்த அந்த உலர வைத்த அந்த திராட்சை பழத்தை சாப்பிட்டுன்னு சொன்னா முகம் பளபளக்காகும். அடுத்து ஒரு விஷயத்தை எழுதுறாங்க, உலாயிக அல்லதீன யஅகுலூன ஹப்பத மினல் அனபி, யார் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஒரு இதுதான் இஷ்ரீன, யார் இருபத்தி ஒரு காய்ந்த பழத்தை அந்த திராட்சை பழத்தை சாப்பிடுகிறார்கள் சொல்லிட்டு அவங்க எழுதுறாங்க, மினல் அனபில் அகுமர்கள் முஜப்பபி, அகுமர்னா சிவப்பா, கருப்பு இருக்கு திராட்சை, கருப்பு திராட்சை இருக்கு, அதுலேயே என்ன சிவப்பு திராட்சை இருக்கான். அந்த சிறப்பு சிவப்பு காய வைக்கப்பட்டதை யோகியா டெய்லி யார் சாப்பிடுகிறார்களோ லையுசாபு பி ஐ அம்ராலின் கத்தீரத்து, கொடிய நோய்களை அவரை தீண்டாது டெய்லி. ஆனா சாப்பிடணும், விலை கூட. அது வந்து இப்ப எங்க ஏரியா கம்பத்து ஏரியாவில எல்லாம் திராட்சை தோட்டம் இருக்கு, கிலோ இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபா, இங்க நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே காய வச்சா கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அதனாலதான் சாப்பாட்டுல நம்ம ருசியை கொடுக்கக்கூடிய, ஏன்னா வாடை சுவலை தரக்கூடிய அதை கொஞ்சமா போடணும். ஏன்னா நிறைய வாங்கி போட முடியாது. அந்த இதை டெய்லி இருபத்தி ஒரு பழம் பழம் நம்ம வேற எதுக்கு செலவழிக்கிறோம். இந்த விஷயத்திற்காக, இந்த பழத்திற்காக செலவு செய்யணும்னு சொன்னா பெரிய நோய் அவங்க எழுதுறாங்க. அதாவது ஹத்தீரானா பெரிய நோய், கொடிய நோய், பெரிய நோயில கொடிய நோய்கள் அவருடைய உடலை வந்து அண்டாது என்று அபு நயீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிதாப் எழுதி காட்டுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.